Vittala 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 Panduranga, Vittala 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 Panduranga, Vittala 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 Panduranga, Vittala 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 Panduranga, Vittala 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 Panduranga.
Adi Baba Sita Govind Baba Vitala Pandari Adi Baba.
Ragi ತಂದಿರ ರಾಗಿ ತಂದಿರ.
Radhe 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 Radhe. Pitambara
ರಾಗಿ ತಂದಿರ ಭಿಕ್ಷಕ್ಕೆ ರಾಗಿ ತಂದಿರ ಓ ರಾಗಿ ತಂದಿರ.
Radhe Krishna.
ரொம்ப விசேஷமான ஒரு செய்தி.
உடுப்பி கிருஷ்ணருடைய ஆச்சரியமான ஒரு வரலாற்றை கேட்குறதுலையும் உங்களோட பகிர்ந்துக்கிறதுலையும் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. கிருஷ்ணர் எப்படி இருப்பார்
உடுப்பி கிருஷ்ணர் மூர்த்தி எப்படி தயாராச்சு அப்படின்ற ஒரு விசேஷமான ஒரு கதை.
அப்படின்ட்டு தேவகிக்கு, கிருஷ்ணருடைய அம்மா, ரொம்ப ஆசை. அந்த கிருஷ்ணருடைய பிரதிமை வேணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசை.
தேவகிக்கு குழந்தை கிருஷ்ணரை பார்க்கணுன்ட்டு ரொம்ப ஆசை.
அப்போ அதை வந்து கேட்கும்போது நம்ம எல்லாம் கல்யாணத்துக்கு ஆல்பம்லாம் போடுவோம், எல்லா ஃபங்க்ஷனுக்குலாம் ஆல்பம் போட்டு வச்சிருப்போம் இல்லையா?
ஏன்னா யசோதா தானே எல்லாம் வளர்த்தது, எல்லாம் விளையாட்டுகளில் பார்த்தது, ரசித்தது, கொண்டது எல்லாம் யசோதா தான்.
நம்ம பார்க்கணும். குழந்தை இப்ப குழந்தையா இருக்கும்போது நம்ம பார்க்குறோம், பெரியவங்களாயிட்டா பார்க்க முடியுமா? அப்படி குழந்தை கிருஷ்ணரா இருக்கும்போது எப்படி இருந்தாரு அப்படின்ட்டு தேவகிக்கு பார்க்கணும்னு ஆசை.
தேவகி குழந்த பெத்த உடனேயே கொடுத்தாச்சு, போயாச்சு.
ஏன்னா யசோதா தான் முழுக்க வளர்த்தது, தேவகி இல்லை இல்லையா?
ஆகையால் தேவகிக்கு ரொம்ப ஆசை குழந்தை கிருஷ்ணர் எப்படி இருந்துக்காருன்னு பார்க்கறதுக்கு.
தேவகி இல்லை. அப்ப தேவகிக்கு ஒரு ஆசை, நான் இது மாதிரி குழந்தை கிருஷ்ணரா இருக்கும்போது எப்படி பண்ணணும் இருந்த அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க வந்து கேட்குறாங்க கிருஷ்ணர்கிட்ட.
அதை கிருஷ்ணர்கிட்டயே கேட்குறா போல. கிருஷ்ணரும் அதுக்கு என்ன, நான் சிலையாக செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வகர்மாவை கூப்பிட்டு ஒரு சிலையை வடிக்க சொல்கிறா போல.
அப்ப கிருஷ்ணர் வந்து விஸ்வகர்மாவை கூப்பிட்டு அவர் மூலமா ஒரு சிலை செய்ய சொல்றார்.
விஸ்வகர்மாவும் எந்த ஒரு நிலையில் குழந்தை கிருஷ்ணரை வடிவமைக்கலான்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு விளையாட்டு ஞாபகம் வந்தது.
அந்த சிலையை கிருஷ்ணரா விஸ்வகர்மா செய்யறாருன்னா எப்படி இருக்கணும்? ரொம்ப பிரமாதமா இருக்கும். அந்த விஸ்வகர்மா செஞ்சு அந்த சிலையை வந்து தேவகி கிட்ட கொடுக்குறாங்க. தேவகி எதாவது பூஜை பண்ணிட்டு இருக்கா.
யசோதா தயிர் கடைஞ்சுன்னே இருக்கா.
மாமியார் சொத்து யாருக்கு வரும்? மருமகிட்ட தான் வரும்.
அப்போ குட்டி கிருஷ்ணர் தவழ்ந்து வந்து யசோதாவோட மடியில் உட்காந்துக்கிறாப்புல.
உடனே ருக்மிணி என்ன பண்றா, தேவகி கிட்ட கேட்டு எனக்கு வந்து அந்த சிலையை கொடு நான் தானே பூஜை பண்ணேன் எங்க வீட்டுக்கார அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிக்கிறா போல.
அப்ப தயிர் கடைஞ்சிட்டே இருக்கா போல், மடியில் உட்காந்துட்டு இருக்கா போல். அப்போது உள்ள பால் பொங்கக்கூடிய ஒரு சமிக்ஞை தெரியறது.
இந்த சிலை எப்படி இருக்கும்னா, நம்ம யசோதா தான் வளர்த்தது. யசோதா வளர்ப்பு தாய் கிருஷ்ணருக்கு.
இதை பார்த்த உடனே கிருஷ்ணரை கீழே உட்கார வச்சுட்டு யசோதா அடுப்படிக்க போகிறா.
ஒரு நாள் கிருஷ்ணரை மடியில உட்கார்ந்துட்டு இருக்கா போல, யசோதா வந்து மத்து கடையிறா போல.
இந்த நிகழ்வை
மத்து கடைஞ்சிட்டே இருக்கும்போது காலையில கறந்த பாலை வந்து அடுப்புல வச்சிருக்கா போல.
பார்த்த உடனே கிருஷ்ணருக்கு மகா கோபம் வந்துடுது. எவ்வளோ பெரிய விஷயம், நான் மடியில் உட்காந்துட்டு இருக்கேன், ஆனால் என்னை தூக்கி இறக்கி வச்சுட்டு பாலை போய் அடுப்படியில் பார்க்குறாப்புலையே, என்னை விட பால் முக்கியமா அப்படின்ட்டு ஒரே கோபமான கோபம்.
அது காஞ்சி உர சுத்தினாதானே மறுநாள் கடைய முடியும். அந்த பால் பொங்குறது. இதை பார்த்த உடனே இந்த மடியில உட்கார்ந்துருக்கிற கிருஷ்ணரை எடுத்து கீழே உட்கார வச்சுட்டு கிடுகிடுன்னு அடுப்படிக்கு போயிட்டான் யசோதா.
பார்த்தா போல அங்கே ஒரு தயிர் தயிர் பானை, வெண்ணெய் பானை, நெய் பானை, எல்லா பானையும் அடித்து உடச்சி துவம்சம் பண்ணுறா போல.
இதை பார்த்த உடனே கிருஷ்ணருக்கு டென்ஷன் ஆகி போயிடுது. என்னை விட அடுப்புல பால் இருக்குது, அது பால் தான் முக்கியமா, நான் வந்து என்னை வந்து தரையில உட்கார வச்சுட்டு மடியில இருந்து என்னை போய் இப்படி வந்து டிஸ்டர்ப் பண்றீங்களே அப்படின்னு கோவப்பட்டு அங்க பானையில இருந்த தயிர் வெண்ணெய் எல்லாத்தையும் உடைச்சி அந்த வெண்ணெயெல்லாம் சாப்பிட்டு ஒரே ரணகலம் பண்ணிடுறார் அந்த இடத்தையே.
எல்லாம் சதறி போய் டமால் டிமீல் டமால் டிமீல்னு கீழே விழுது எல்லாம். இந்த சப்தத்தை கேட்ட உடனே உள்ளேருந்து யசோதா ஓடி வரா. இந்த நிகழ்வெல்லாம் பார்க்குறா. அவளுக்கு கோபமான கோபம்.
இதை பார்த்த உடனே யசோதா ஓடி வரா.
உடனே ஒரு மத்தெடுத்து அடிக்க வரா கிருஷ்ணரை.
அங்க பால் பொங்குறத பாக்குறதா இல்ல இந்த கிருஷ்ணர் வந்து கலாட்டா பண்றத பாக்குறதா, இங்க கிளீன் பண்றத பாக்குறதா அப்படின்னு ஒரே டென்ஷன்.
மத்தால கிருஷ்ணரை அடிக்க ஓடி வர, கிருஷ்ணர் ஓடி போக, அங்கே ஒரு பெரிய ஓடி பிடிச்ச விளையாட்டு நடந்தது.
இதுல இந்த கிருஷ்ணர் வந்து இந்த மத்து இருக்குல்ல, மத்தாலேயே எல்லாத்தையும் உடைக்கிறார்.
கடைசியில் மத்து வந்து மத்தினுடைய அடிப்பகுதி குண்டாக இருக்கும் இல்லையா, அதுதான் பானைக்குள்ளே இருக்கும்.
கையில மத்து வச்சுட்டு இந்த தயிர் கடையில மத்து வச்சுட்டு எல்லாத்தையும் உடைக்கிறார். இதை யசோதா போய் அந்த மத்தை பிடிச்சிடுறாங்க.
மேலே ஒரு கொம்பாட்டம் இருக்கும், அதில் தான் கடைவா சாதாரணமாக.
மத்தோட அந்த உருண்டையான பகுதி யசோதா கையில, கோல் வந்து கிருஷ்ணர் கையில, அந்த கரண்டி பிடி.
அந்த அடிப்பகுதி யசோதா பிடிச்சுன்றா, மேல் கம்பை வந்து கிருஷ்ணர் பிடிச்சுட்டார்.
இது ரெண்டு பேருமே இழுக்கிறாங்க, யாருது யாருது அப்படின்ட்டு.
இவங்க ரெண்டு பேரும் இழுத்துக்கிறாங்க, கயிறு இழுக்கிற சண்டையாட்டம் இழுத்துக்கிறா.
கடைசியில அந்த யசோதாக்கு அந்த மத்தோட கீழே கீழே விழுந்துடுறாங்க.
அப்படி இழுத்துட்டு இருக்கும்போது அந்த கீழே இருக்கக்கூடிய அடிப்பகுதி யசோதா கையில் வந்துடுறது.
கிருஷ்ணர் வந்து அந்த கோலை வச்சுட்டு கொண்டு நிற்கிறார்.
இந்த மேலே இருக்கக்கூடிய கோல் பகுதி கிருஷ்ணரோட வந்துடுது.
அந்த மூர்த்தி தான் உடுப்பியில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர்.
அதை பிடிச்சுட்டு நிற்கிறார் கிருஷ்ணர்.
அந்த மூர்த்தி தான் உடுப்பியில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர்.
இதுதான் உடுப்பி கிருஷ்ணருடைய மூர்த்தியோடைய ஒரு பிம்பம்.
அத விஸ்வ அந்த சாலிகிராம சிலால அதை வடிக்கிறார் விஸ்வகர்மா. அதை வடிச்சுதான் அவங்க வந்து தேவகி கொடுக்குறாங்க.
இதை அற்புதமாக வடிவமைக்கிறார்.
தேவகி கிட்ட இருந்து ருக்மணி கிட்ட வந்து ருக்மணி மூலமா எப்படி துவாரகா கீழே போச்சோ அப்போ அந்த சிலையும் அப்படியே கீழே போயிடுது.
அந்த மூர்த்தியை, சிலாமூர்த்தியை தேவகி கிட்ட கிருஷ்ணரே கொடுக்குறார்.
அந்த கோபி சந்திரமா இருக்கும் துவாரகாலாம், அந்த கோபி சந்திரத்துக்குள்ள போயிட்டு சேர்ந்துடுறது.
அந்த மூர்த்தியை தேவகி ரொம்ப வருஷம் வச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ருக்மணி வந்து கேட்குறா, இது உங்களுக்கு அப்புறம் எனக்கு தானே வரணும் இந்த மூர்த்திகள்லாம், அதனால் இப்பயே கொடுத்தீங்கன்னா நான் நானும் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருப்பேன் இந்த மூர்த்தியன்னு சொல்லி ருக்மணி அந்த மூர்த்தியை வாங்கி பூஜை பண்ணுறா.
போன உடனே ஃபுல்லா கோபி சந்திரம் மூடிடுறது. ஒரு நாள் வெளிப்பாட்டிகள் வந்து அந்த அங்க இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து கப்பல்ல எடுத்துட்டு போறாங்க. அப்படி போகும்போது அந்த கிருஷ்ணர் கோபி சந்திரத்துக்குள்ள இருக்கிறதுன்றது தெரிஞ்சு போயிடுது மத்வாச்சாரியாருக்கு. அப்ப மத்வாச்சாரியார் கடல்ல நீச்சல் அடிச்சுட்டு போயிட்டு அந்த படகை தடுத்து பிடிச்சி அந்த கிருஷ்ணரை வந்து எடுத்துட்டு வந்து அதுதான் உடுப்பி கிருஷ்ணர்.
அப்படி பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது துவாரகா கால கிராமத்தால் கடலுக்குள்ளே போயிடுறது.
ரொம்ப சாலைக்கிராம மூர்த்தி, ரொம்ப விசேஷமான ஒரு வரலாறு.
அப்போது அந்த கிருஷ்ணரும் கோபி சந்தனமான ஒரு மணலுக்குள்ளே போய் உட்கார்ந்துட்டுறார்.
இதை நம்ம அவசியம் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப விசேஷம்.
அதுக்கப்புறம் மத்வாச்சாரியார் அந்த கப்பலில் போகக்கூடிய அந்த கோபி சந்தன மண்ணெல்லாம் உள்ளே குடுப்பி கிருஷ்ணர் இருக்கிறத பார்த்து நீந்தி போய் கப்பலில் ஏறி அந்த கிருஷ்ணரை எடுத்துகிட்டு வர்றதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு.
எதுக்குன்னா நம்மளாம் உடுப்பிக்கு போகணும். இப்ப சுவாமிக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அவர் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஜனவரி மாசம் வரைக்கும் கிருஷ்ணருக்கு பூஜை பண்ண போறார்.
அதுக்கப்புறம் தான் உடுப்பியில் ஸ்தாபனம் பண்ணுறார் மத்வாச்சாரியார்.
கிருஷ்ணரை பார்க்கறதே அங்க ரொம்ப குழுப்பின ஜாஸ்தி.
இப்பேற்பட்ட ஒரு விசேஷமான ஒரு வரலாறு உடுப்பி கிருஷ்ணருக்கு உண்டு.
இதுல கிருஷ்ணரை தொட்டு பூஜை பண்றதுக்குன்றது ஒரு அருகதை வேணும், ஒரு ஒரு சாநித்தியம் வேணும்.
ரொம்ப அழகிய அற்புதமான லீலா வினோதமான ஒரு அற்புதமான ஒரு கதை,
அப்படி இருந்தாதான் அந்த பூஜை பண்ணவே முடியும், தொடவே முடியும். அந்த பாக்கியம் நம்ம சுவாமிகளுக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாசத்துல இருந்து ரெண்டு வருஷம் சுவாமிகள் வந்து அங்க பூஜை பண்ண போறார் சிறுவூர் சுவாமி சுவாமிகள்.
ஒரு புராண கதை. இதை கேட்கும்போதே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவசியம் நம்ம உடுப்பிக்கு போய் கிருஷ்ணர் தரிசனம் பண்ணணும்.
அவசியம் நம்மெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு உடுப்பி போய் தரிசனம் பண்ணி எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
ராதே கிருஷ்ணா.
நம்மளுடைய பிரார்த்தனைகள் எல்லாம்.
ಕೃಷ್ಣ ನೀ ಬೇಗನೆ ಬಾರೋ, ಕೃಷ್ಣ ನೀ ಬೇಗನೆ ಬಾರೋ, ಕೃಷ್ಣ ನೀ ಬೇಗನೆ ಬಾರೋ, ಕೃಷ್ಣ ನೀ ಬೇಗನೆ ಬಾರೋ, ಬೇಗನೆ ಬಾರೋ, ಮುಖವನ್ನೇ ತೋರೋ, ಬೇಗನೆ ಬಾರೋ, ಮುಖವನ್ನೇ.
ತೋರೋ ಬೇಗನೆ ಬಾರೋ, ಮುಖವನ್ನೇ ತೋರೋ ಬೇಗನೆ ಬಾರೋ, ಮುಖವನ್ನೇ ತೋರೋ ಬೇಗನೆ ಬಾರೋ, ಮುಖವನ್ನೇ ತೋರೋ ಬೇಗನೆ ಬಾರೋ, ಮುಖವನ್ನೇ ತೋರೋ ಕೃಷ್ಣ ನೀ ಬೇಗನೆ ಬಾರೋ. ಕಾಶಿ ಪೀತಾಂಬರ ಕೈಯಲ್ಲಿ ಕೊಳಲು, ಕಾಶಿ ಪೀತಾಂಬರ ಕೈಯಲ್ಲಿ ಕೊಳಲು, ಪೂಸಿದ ಶ್ರೀಗಂಧ ಮೈಯೊಳಗಮ್ಮ, ಪೂಸಿದ ಶ್ರೀಗಂಧ ಮೈಯೊಳಗಮ್ಮ, ಕೃಷ್ಣ ನೀ ಬೇಗನೆ ಬಾರೋ. ಕಾಲಲಂದಿಗೆ ಗೆಜ್ಜೆ ನೀಲದ ಬಾಹುಲಿ, ನೀಲವರ್ಣನೆ ನಾಟ್ಯವಾಡುತ್ತ ಬಾರೋ. ಕಾಲಲಂದಿಗೆ ಗೆಜ್ಜೆ ನೀಲದ ಬಾಹುಲಿ, ನೀಲವರ್ಣನೆ ನಾಟ್ಯವಾಡುತ್ತ ಬಾರೋ ಕೃಷ್ಣ ನೀ ಬೇಗನೆ ಬಾರೋ. ಉಡಿಯಲ್ಲಿ ಉಡುಗೆಜ್ಜೆ, ಬೆರಳಲ್ಲಿ ಉಂಗುರ, ಉಡಿಯಲ್ಲಿ ಉಡುಗೆಜ್ಜೆ, ಬೆರಳಲ್ಲಿ ಉಂಗುರ, ಕೊರಳೋಳು ಹಾಕಿದ ವೈಜಯಂತಿ ಮಾಲ, ಕೊರಳೋಳು ಹಾಕಿದ ವೈಜಯಂತಿ ಮಾಲ, ಕೃಷ್ಣ ನೀ ಬೇಗನೆ ಬಾರೋ. ತಾಯಿಗೆ ಬಾಯಲ್ಲಿ ಜಗವನ್ನೇ ತೋರಿದ, ತಾಯಿಗೆ ಬಾಯಲ್ಲಿ ಜಗವನ್ನೇ ತೋರಿದ, ಜಗದೋದ್ಧಾರಕ ನಮ್ಮ ಉಡುಪಿ ಶ್ರೀಕೃಷ್ಣ, ಜಗದೋದ್ಧಾರಕ ನಮ್ಮ ಉಡುಪಿ ಶ್ರೀಕೃಷ್ಣ, ಕೃಷ್ಣ ನೀ ಬೇಗನೆ ಬಾರೋ, ಬೇಗನೆ ಬಾರೋ, ಮುಖವನ್ನೇ ತೋರೋ, ಕೃಷ್ಣ ನೀ ಬೇಗನೆ ಬಾರೋ, ಕೃಷ್ಣ ನೀ ಬೇಗನೆ ಬಾರೋ.
ಆ ಪರಮ ಸನಾತನ ವಿಷಬರುಳಿ ಗುರು ದತ್ತರಾಜ ಗುರು ದತ್ತರಾಜ ರಿಷಿ ಕುಲಾಂತ ಅವತರಿಲ.
ಪರಮ ಸನಾತನ ಯುಗವರುಣಿ ಉರಲ ಗುರು ದತ್ತರಾಜ ಗುರು ದತ್ತರಾಜ ರಿಷಿ ಕುಲಾಂತ ಅವತರಲ.
ನಿತರವ್ಯವದನ ಕಷಾಯ ವದನಧಾರಿ ಶ್ರೀದುರ್ಗಯುಕ್ತ ಕರಿ ತತ್ರ ಜಡಿತ ಜಾರಿ ನಿಜ ಭಕ್ತ ಪ್ರಾಣ ಕಾರಣಿ ಶೂಲಧರಿಲ. ಆ ನಿಜ ಭಕ್ತ ಪ್ರಾಣ ಕಾರಣಿ ಶೂಲಧರಿಲ. ಗುರು ದತ್ತರಾಜ ಗುರು ದತ್ತರಾಜ ರಿಷಿ ಕುಲಾಂತ ಅವತರಿಲ.
ಪರಮ ಸನಾತನ ಯುಗವರುಣಿ ಉರಲ ಗುರು ದತ್ತರಾಜ ಗುರು ದತ್ತರಾಜ ರಿಷಿ ಕುಲಾಂತ ಅವತರಲ.